ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாம் சூப்பரான டேஸ்டியான ஒயிட் சாஸ் பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பசங்களுக்கெல்லாம் இப்போ இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் ரொம்ப பிடிக்குது. ஸோ இதெல்லாம் டின்னருக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். வீக்கெண்டில் ஈவினிங் டைமில் கூட நீங்கள் கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுக்கலாம். மக்ரோனி வந்து எந்த ஷேப்பில் உங்களுக்கு வேணுமோ அந்த ஷேப்பில் வாங்கிக்கோங்க. ஏன்னா நிறைய ஷேப்ஸ் அவைலபிளாக இருக்கும் கடையில். உங்களுக்கு வந்து ரெண்டு வெரைட்டி கிடைக்கும். கோதுமையில் செஞ்சதும் மைதாவில் செஞ்சதும் கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி கோதுமையில் செஞ்சது தான் வாங்கினேன். நல்லா தண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சு உங்களுக்கு போதுமான அளவு மக்ரோனி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். உப்பு வந்து தேவையான அளவு கொஞ்சம் போட்டு பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. கலரே மாறிடுச்சு. குவான்டிட்டியும் உங்களுக்கு வந்து அதிகமாகிடும் வெந்ததுக்கப்புறம். இது வந்து நல்லா வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு பீஸ் மட்டும் எடுத்து சும்மா அப்படி கத்தியில் கட் பண்ணி பார்த்தேன். ரொம்ப சாஃப்டாக தான் இருந்தது. ஸோ இது நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடணும். இது வேகிறதுக்கு 7லேருந்து 10 நிமிஷம் ஆச்சு. நல்லா இதை வந்து தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதம் வடிக்கிற மாதிரி வடித்ததுக்கப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் கஞ்சியாக தான் இருந்தது. அதனால் நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து ஒட்டிக்கும் ஒன்றோட ஒன்று. ஏன்னா நம்ம ஒயிட் சாஸ் செய்யறதுக்குள்ளே இது வந்து ஆறி போயிடும் இல்லையா? அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஒட்டாமல் வரும். அடுத்து நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் வதக்கிக்கலாம். நான் ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணியிருக்கேன். வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட என்ன வெஜிடபிள் அவைலபிளாக இருக்கோ அந்த வெஜிடபிள் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒயிட் சாஸ் மட்டுமே பண்ணி நீங்கள் பாஸ்தா செஞ்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி என்கிட்ட இருக்க வெஜிடபிள்ஸ் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு கேரட் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு கொடமிளகா, பச்சை கலர் கொடமிளகா இருந்தது, அதே மாதிரி சிகப்பு கலர் கொடமிளகா ரெண்டுமே இருந்தது. அதனால் ரெண்டையும் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தக்காளி பிடிக்கும் அப்படின்னா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கார்னு, பச்சை பட்டாணி, பீன்ஸு எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இது வேகிறதுக்கு உப்பு போட்டால் நல்லா சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறம் நான் ஒரு அரை ஸ்பூன் கறி மசாலா போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டில் செய்கிற கறி மசாலா தான் அது. அவ்வளோதான். நல்லா வதக்கி விட்டுட்டு ஃபைனலாக வந்து கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் போட்டுக்கோங்க. இது டொமேட்டோ சாஸ் வந்து ஆப்ஷனல் தான். இது போட்டால் கொஞ்சம் ஸ்வீட் அண்டு அந்த புளிப்பு டேஸ்ட் வரும். அதனால் நான் தக்காளி ஆட் பண்ணாதனால நான் டொமேட்டோ சாஸ் போட்டிருக்கேன். அவ்வளோதான், அதை ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது அதே கடாயில் ஒயிட் சாஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் சாஸ்க்கு ஃபஸ்ட்டு நம்ம வெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வீட்லேயே செஞ்ச வெண்ணெய் தான்.
அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை வந்து மைதா மாவை இந்த பட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா பால் ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் பால் ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து நான் இன்றைக்கி மக்ரோனி கொஞ்சம் அளவு கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அதனால் நான் இந்த அளவு சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருந்தீங்க அப்படின்னா பட்டரு, மைதா மாவு, பால் இந்த அளவு கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. நல்லா வந்து கொதித்து வரும்போது நம்ம இந்த மொசரலா சீஸ் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து சீஸ் போட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா இந்த கன்சிஸ்டன்சி வந்து பாருங்கள் திக்காக வந்துடும். இது எல்லாமே நீங்கள் சிம்லேயே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இந்த பால்லாம் ஆட் பண்ணியிருக்கிறனால நம்ம வெஜிடபிளில் போட்ட உப்பு பத்தாது. அதனால் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். இது கூட நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, மக்ரோனி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சீஸியாக வேணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பாலும் சீஸும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. பட் இதுவே எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது. ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இது அடிக்கடி செஞ்சு சாப்பிடக்கூடாது, ஏன்னா ஃபேட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும் இதில். ஸோ எப்போயாவது செஞ்சு சாப்பிட்லாம். பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நாம் இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் ஈஸியாக வீட்லேயே செஞ்சுக்கலாம். கடைகளில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.